வணக்கம் நேயர்களே. விருச்சிக ராசிக்கு நவம்பர் மாதம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாமா? விருச்சிக ராசினா விசாக நட்சத்திரம் நான்காம் பாதம், அனுஷம், கேட்டை, இந்த மூணு நட்சத்திரங்கள் விருச்சிக. விருச்சிக ராசிக்கு அதிபதி பகவான் செவ்வாய் எக்ஸலண்டாக இருக்கார். எப்படி? விருச்சிக ராசியிலே செவ்வாய் ஆட்சி கிரகம் பெறுறாரு, சொந்த வீட்டில் இருக்கிறாரு, நல்ல விதமாக இருக்கிறாரு நவம்பர் மாதத்தில். அதுக்கடுத்து விருச்சிக ராசியை பொறுத்தளவில் விருச்சிக ராசி குரு பகவான் பார்வை இன்னும் விசேஷம். விருச்சிக ராசிக்கு ரெண்டு அஞ்சுக்கு வேண்டியவர், ரெண்டுன்னா தனுசு, அஞ்சுன்னா மீனம். இதற்கு வேண்டிய பகவான் குரு பகவான் கடகத்தில் இருக்கிறாரு. கடகத்திலிருந்து ஐந்தாம் பார்வையை விருச்சிகத்தை பார்க்கிறாரு செவ்வாயை. அப்போ குருமங்கள யோகம் கிடைக்கும்ல. அப்போ விருச்சிக ராசிக்கு சனி பகவான் அஞ்சாம் வீட்டில் இருக்கிறார், ராகு பகவான் நான்காம் வீட்டில் இருக்கிறாரு. பத நான்குல இருந்தால் பத்தில் இவர் இருப்பார் பகவான் கேது. வேற என்ன சார் வேணும்? சுக்கிரன் ஆட்சி கிரகமாக ஏழுக்கு வேண்டியவரும் பன்னெண்டுக்கு வேண்டிய பன்னெண்டுலேயே இருக்கிறார் சுக்கிரன். கூடவே சூரியனையும் வச்சிருக்கிறார். நல்லா தானே இருக்கும். விருச்சிக ராசியிலே பகவான் புதன் இருந்து ஒரு குறிப்பிட்ட அந்த மாதத்திலேயே அடுத்த செய்திகள் வரும்பொழுது அவர் மா புதனை போய் மாறிட்டு தான் இருப்பார். ஸோ புதன் வந்து தனுசுக்கு வரார். இதெல்லாம் வந்து என்னை பொறுத்தவரை விருச்சிக ராசிக்கு ரொம்ப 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 உபயோகரமான கிரகம் பகவான் செவ்வாய். ஏன்னா அவருடைய ராசி. அப்போ விருச்சிக ராசிக்கு நல்ல நிலையிலிருந்து குருவால் பார்க்கப்படக்கூடிய ஒரு சூழல் இருந்தால் இப்போ குருமங்கள யோகம் வரதானே செய்யும். குருமங்கள யோகம், குருமங்கள யோகம்னா என்ன அப்படின்னா சசிமங்கள யோகம்னு சொல்றது. ஏன்னா அதுக்கும் உண்டு இருக்கு. என்ன சொல்ற மங்களன் அப்படின்னா சசிமங்கள யோகம்னா என்ன? சந்திரனோட சேர்றது, குருவோடு சேர்றது குருமங்கள யோகம். அப்போ குரு பகவான் செவ்வாய் சேர்றதுனால எந்த மாதிரி இருக்கும்? பலவிதமான ஆற்றலை அவங்க மிகுதியாக அந்த ஆற்றலை கொடுக்கறதுனால அவங்களுக்கு நல்ல சக்ஸஸ்ஃபுல்லான ரிசல்ட் இருக்கும். அதுக்கான வாய்ப்புகளை உருவாக்கும். சக்ஸஸ்ஃபுல் ரிசல்ட்னா என்ன? சக்ஸஸ்ஃபுல்னு எதில் சக்ஸஸ்ஃபுல் அப்படிங்கிற ஒரு கேள்வி வரும்ல. ஆ நீங்கள் எடுத்துக்கொண்ட காரியங்களில் நீங்கள் முழுமையடைய, நீங்கள் அந்த காரியங்களை வெற்றி அடைய உங்களுக்கு ஃபுல் ஃப்ளெஜ்டாக பிளானட்ஸ் உங்களுக்கு சப்போர்ட்டாக இருந்தால் நம்ம போகிற இடம்லாம் நமக்கு ஜெயம் தானே, வெற்றி தானே, சந்தோஷம் தானே, மகிழ்ச்சி தானே. இதைத்தான் தருவார் கண்டிப்பாக விருச்சிக ராசிக்கு. இப்போ விருச்சிக ராசிக்கு ஆரம்பத்தில் நம்ம வந்து ஸ்கூல் ஸ்டூடெண்ட்லேருந்து எடுத்துடலாம், கல்வி நிலையிலேருந்து எடுத்துருவோம். மாணவ மாணவிகளுக்கு எப்படி இருக்கும்? நல்லா இருக்கும். அவங்க எதிர்பார்க்கக்கூடிய அந்த ரேங்க் ஸ்டூடெண்ட்டாக வர்றதுக்கான அச்சீவ்மெண்ட்ஸ் உண்டு. எஜுகேஷன் சக்தி நல்லாவே இருக்கும், கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. ஹெல்த்து கிரவுண்டு நல்லா இருக்கும். மாணவ மாணவி பற்றி பிரச்சனை இல்லை. அடுத்த ஸ்டேஜ், இப்போ நம்ம வந்து உத்தியோகம் தேடிட்டு இருக்கோம், உத்தியோகத்தில் இருக்கோம். உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. உத்தியோகம் தேடுறவங்க கிடைச்ச வேலைக்கு போயிடுங்க, நல்லா இருப்பீங்க. அதுக்கடுத்து திருமண வாய்ப்பு எட்டக்கூடிய வயதில் இருக்கிறவங்க. ஏன்னா இப்போ குருமங்கள யோகம்னா இப்போ திருமண வாய்ப்பு சொல்லணும் இல்லையா? அப்போ குருமங்கள யோகங்கிறது நமக்கு வந்து மங்களன் அப்படின்னா மங்களகரமான காரியங்கள் நடக்கணும். குருங்கிறது வந்து குருபலன் அப்படின்னு அர்த்தம். இது நடக்கும். ஏன் ஏழாம் வீட்டுக்கு அதிபதி விருச்சிக ராசிக்கு ஏழாம் வீட்டு அதிபதியாக இருக்கக்கூடிய பகவான் சுக்கிரன் சயன கிரகத்தில் இருக்கிறார். சயன கிரகம்னா என்ன? நியாயமாக இந்த மாதிரியான ஒரு கிரகங்கள் சயன கிரகத்தில் இருக்கும்போது திருமண வைபவங்களை அதற்கு வேண்டிய சுகபோகங்களை கொடுக்கணும், கொடுக்கும். அவர் கலை சம்பந்தப்பட்ட பகவான் சுக்கிரன், அதுவும் ஒரு விதமான கலை கொடுப்பார்.
சரி, எனக்கு அதெல்லாம் ஓகே சார், என்னுடைய பொருளாதாரம் எப்படி இருக்கும், நான் வேலை பார்க்குற இடத்துல எனக்கு நிறைய ஐக்கியம் கிடைக்குமா, வருமானங்கள் எதிர்பார்க்கக்கூடிய திருப்திகரமாக இருக்குமா, வர்ற வருமானத்துக்கான செலவுகளை என்னால் வந்து மேனேஜ் பண்ணி நம்ம வந்து சேவிங்ஸ் சைடில் கொண்டாட முடியும், தாராளமாக கொண்டாட நல்லா இருப்பீங்க. சரி, நான் வந்து தொழில் செய்கிறேன் நான் வந்து தொழில் செய்கிறேன், எனக்கு தொழிலில் இருக்கக்கூடிய அபிவிருத்திகள் எப்படி இருக்கும், நான் இன்னும் கொஞ்சம் எக்ஸ்டெண்ட் பண்ணலான்னு இருக்கேன், இன்னும் மோர் இன்வெஸ்ட் பண்ணலான்னு இருக்கேன், பண்ணலாமா அப்படிங்க கேட்கக்கூடிய நிறைய விருச்சிக ராசி என்பவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் நீங்கள் முதலீடு செய்யலாம். முதலீடு செய்யறதுக்கான அதிபதி யார்? நியாயமாக வந்து விருச்சிக ராசிக்கு பகவான் சூரியன். சூரியன் விருச்சிக ராசிக்கு பன்னெண்டாம் வீட்டில் சுக்கிரனோட சம்பந்தப்படுறாரு. மாதத்தின் பிற்பகுதின்னு சொல்லக்கூடிய சரிபாதி மாதம், அதாவது நவம்பரில் பதினஞ்சாம் தேதிக்கு மேலே உங்களுக்கு வந்து ராசிநாதனுடைய விருச்சிக ராசிநாதன் பகவான் செவ்வாயோட சேர்றாரு. வேற என்ன வேணும்? அப்போ இன்னொரு தொழில் ஆரம்பிப்பீங்க, தொழிலில் இருக்கக்கூடிய அபிவிருத்திகள் மேம்படுத்த செய்வீங்க. அதை நம்ம வந்து இன்னும் அதிகமாக பொது பொலிவுடன் செய்ய வேண்டிய அவசியங்கள் விருச்சிக ராசி என்பவர்களுக்கு உறுதியாக வரும். அதில் மாற்று கருத்து இல்லை. அதுக்கு அடுத்தது இப்போ வந்து திருமண வயதை எட்டக்கூடிய நிறைய அன்பர்கள் கேட்பாங்க, திருமண வயதை எட்டி அடுத்த புத்திரபாக்கியம் உண்டா? தாராளமாக உண்டு. இந்த காலகட்டத்தில் குரு பார்வை உங்களுக்கு கோடி தோஷம் நிவர்த்தி பண்ணும். குரு பகவான் புத்திரக்காரன், குழந்தையே கொடுக்கணும். ஸோ கிட்டத்தட்ட எல்லாத்தையும் நம்ம கவர் பண்ணிட்டோம். ஆஃப்டர் that இப்போ என்னென்னா, நமக்கு இருக்கக்கூடிய நிலபலங்கள் வாங்குறதுக்கான வாய்ப்பு இருக்கா? வாங்கின நிலத்தில் வீடு கட்டக்கூடிய சூழல் இருக்கா? வாங்கின நிலத்தில் வீடு கட்டுறதுக்கான வாய்ப்பு இருக்குது, கிரகப்பிரவேசம் பண்ணக்கூடிய வாய்ப்பு இருக்குது, ரெனோவேஷன் பண்ணக்கூடிய வாய்ப்பு இருக்குது. இதெல்லாம் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு பெனிஃபிட்டபுளாக இருக்கும். சரி, நான் கல்வி நிலையிலேருந்து வந்தாச்சு, வேலைக்கு போயாச்சு, திரும்ப கல்யாணம் ஆயாச்சு, குழந்தை பிறந்தாச்சு, இதெல்லாம் ஒரு பக்கம். கணவன் மனைவிக்குள்ள உறவுகள் எப்படி இருக்கும் அப்படிங்கிற ஒரு கேள்வி வரும் இல்லையா? நல்ல மியூச்சுவல் அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கக்கூடிய எந்த ஒரு ஜோடிகளுக்கும் கிரகங்களால் பாதிப்பு இல்லை, நீங்கள் அது உறுதி. அப்போ அவங்க ரெண்டு பேருமே நல்லா அந்யோன்யமாக நல்ல மன ஒற்றுமையோடு இருக்க போகிறாங்க, அதுலேயும் டவுட் இல்லை. ஆஃப்டர் that இப்போ இந்த மாதிரி இருக்கக்கூடிய சூழலில் நான் வந்து அதிகமான முதலீடுகளை செய்யலாமா? அந்த முதலீடுகள் எனக்கு பெனிஃபிட்டபுளாக இருக்குமா? ஆன்சைட் எனக்கு வாய்ப்பு இருக்கா அப்படிங்கிற ஒரு கேள்வி. ஆன்சைட் வாய்ப்பு இல்லை. ஆன்சைட்ஸில் இருக்கிறவங்களுக்கு ரிசல்ட் நல்லா இருக்குமா? நல்லாயிருக்கும். அவங்கள்ட்டேருந்து இருக்கிற அந்நிய சில என்ஆர்ஐன்னு சொல்லிட்டு அங்கேருந்து வரக்கூடிய வரவுகள் திருப்திகரமாக எனக்கு இருக்குமா அப்படின்னு இருக்கிற விருச்சிக ராசி என்பவர்களுக்கு திருப்திகரமாக இருக்கும், மாற்று கருத்து இல்லை. நான் என்னுடைய பெற்றோர்களை எப்படி பேணி காக்க வேண்டும், பெற்றோர்களுக்கு கொடுக்க வேண்டிய அங்கீகாரங்கள் எப்படி இருக்கும் அப்படிங்கிற ஒரு கேள்வி. டெஃபினட்டாக நீங்கள் உங்களுடைய பெற்றோர்களுக்கு அதிகமான முக்கியத்துவம் தர வேண்டிய அவசியம் இருக்கும். அவங்க சொல்ல வார்த்தைக்கு மரியாதை கொடுக்கணும், அவங்கள்ட்ட நீங்கள் ஆசீர்வாதம் வாங்கிக்க வேண்டிய அவசியம் இருக்கணும். மகான்களை சந்திக்க வேண்டிய அவசியங்கள் வரலாம். பல க்ஷேத்திராலயங்கள் எப்படி? ஏன்னா குரு பார்வை இருக்கிறதுனால, செவ்வாயை பார்க்கறதுனால, செவ்வாயை உங்கள் ராசியாக இருக்கிறதுனால நீங்கள் அதெல்லாம் செய்தீர்கள் என்றால் உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் பெனிஃபிட் அதிகமாகும், உங்களுடைய லைஃப் ஸ்ட்ரென்த் இன்னும் அதிகமாகும், உங்களுக்கு அந்த தைரியம் கிடைக்கும், எக்ஸலண்டாக இருக்கும். அது நீங்கள் செய்வீங்க, செய்கிறது நல்லது. இதுதான் நம்ம எதிர்பார்க்கிறோம். ஸோ ரிசல்ட் ஓரியன்டாக நம்ம எடுத்துக்கக்கூடிய ஒவ்வொரு விஷயத்தையுமே நம்ம அதுக்கான இம்பார்ட்டன்ஸை கொடுக்க வேண்டிய அவசியம் இருக்கும். சார், இந்த பிளானட் இது செய்யும்னு சொல்லிடுறோம். சார், விருச்சிக ராசியில் இருக்கிற கோடான கோடி மக்களுக்கும் ஒரே மாதிரி நடக்கும் இல்லையே. ஸோ அதில் இது எந்த அளவுக்கு பொது பலன் உங்களுக்கு பலன் தருமோ, அது எவ்வளோ தூரம் உங்களுக்கு வந்து அப்ளிகபிள் ஆகுங்கிறதையும் நம்ம டிசைட் பண்ணுறோம். அப்ளிகபிள் ஆகக்கூடிய பர்சன்டேஜ் தேர்ட்டி ஃபார்ட்டி இப்படி இருக்கும். பட் ரிமைனிங் இருக்கக்கூடிய செவன்ட்டி சிக்ஸ்டிலாம் அந்த பாயிண்ட் ஆஃப் வியூஸ் அது நீங்கள் எங்கே அந்த க கலெக்ட் பண்ணலான்னா அது ரிசல்ட்டை உங்களுடைய ஜனன ஜாதகத்தில். இப்போ ஜனன ஜாதகத்துலேயும் நம்ம வந்து அதோடு சேர்ந்து உங்களுடைய அந்த பர்த் நேச்சர் அப்படின்னு சொல்லக்கூடிய அதையும் சேர்ந்து ஒப்பிட்டு பார்க்கும் பொழுது நிறைய அச்சீவ்மெண்ட்ஸை நீங்கள் பண்ணலாம். இந்த மாதம் உங்களுக்கு அச்சீவ்மெண்ட்ஸ் மந்த், நவம்பர் மாதத்தை பொறுத்தவரை ஒரு அச்சீவ்மெண்ட்ஸ் இதையும் நீங்கள் வந்து நடத்தி காட்ட போகிறீங்க. அதை நடத்தி காட்டுறதுக்கான வெற்றி வாய்ப்பையும் சூட போகிறீங்க. அதுக்கான ரெவின்யூ உங்களுக்கு வரப்போகுதுங்கிறதையும் இந்த மாதம் உங்களுக்கு காட்டும். ஆக உறவு முறையில் இருக்கக்கூடிய ஒற்றுமையை நீங்கள் மேம்படுத்த வேண்டிய சகோதர சகோதரி ஒற்றுமை இருக்கணும். மேல் இருக்கக்கூடிய உறவு முறையில் இருக்கக்கூடிய அதை வலுப்படுத்தணும். அவங்களோடு சேர்ந்து நம்ம வந்து ட்ராவல் பண்ணணும். அந்யோன்யங்களை அதிகரிக்க வாய்ப்புகள் உருவாகும். இது வந்து இந்த நவம்பர் மாதத்துக்கு விருச்சிக ராசிக்கான ஒரு எக்ஸ்ட்ரா பெனிஃபிட்ஸ். மற்ற ராசி அப்படிங்கிறதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் விருச்சிக ராசியை பொறுத்தவரை இன்னும் கொஞ்சம் பெனிஃபிட்டபிளான month of November two thousand twenty fifth ஒன்று. ரெண்டாவது, இவங்க என்னென்ன பண்ணணும் என்னென்னலாம் பண்ணக்கூடாது அப்படின்னா, இன்வெஸ்ட் பண்ணுறதுக்கு அலௌடா சார்? அலௌடு. என்ன பண்ணக்கூடாது அப்படின்னா, நம்ம யாரையும் உதாசீனப்படுத்தி அலட்சியப்படுத்தி அவங்கள்ட்டேருந்து இருக்கக்கூடிய தொந்தரவு, அதே மாதிரி ஜாமீன் கையெழுத்து போடுறது, தேவையில்லாத இடத்துல வாக்குவாதங்கள் இருக்கிறது, தேவையில்லாத ரிஸ்க் எடுக்கிறது, நண்பர் வர்க்கத்தில் அதிகமாக மோர் அண்ட் மோர் நம்ம அவங்களோட சேர்ந்து இருக்கக்கூடிய டிசிஷனை வந்து ஸ்டே அதாவது என்ன சொல்லப்போனால் ஸ்ட்ரெயின் பண்ணிக்கிறது, அந்த டென்ஷனை கம்மி பண்ணிக்கணும். என்ன ரீசன்னா, அது தேவையில்லாத அன் அன்னவா அன்வான்டாக நான் போய் நான் அந்த ரிசல்ட்டை ஸ்ட்ரென்த்தனை நம்ம ஏற்படுத்திக்க வேண்டாம். இதை செவ்வாய் ஏற்படுத்துவார். இதெல்லாம் நீங்கள் அவாய்ட் பண்ணணும். இதெல்லாம் அவாய்ட் பண்ணும்போது இன்னும் கொஞ்சம் எக்ஸஸ் என்ன உங்களுடைய சக்ஸஸ் அதிகமாகும், எக்ஸஸ் அதிகமாகும். எக்ஸஸ்னால் உங்களுக்கு பெனிஃபிட், சக்ஸஸ்னால் உங்களுக்கு வெற்றி, இது ரெண்டுமே உங்களுக்கு அதிகமாகும். அந்த மாதிரியான வாய்ப்புகளை உருவாக்கிங்க. ஏன்னா ரிசல்ட் எதுக்காக நீங்கள் ராசி பலன் பார்க்கணும், இதெல்லாம் நீங்கள் செஞ்சுக்கிறதுக்கு தான் ரிசல்ட்டை நீங்கள் பார்க்கணும். அதனால் வாய்ப்புகள் இருக்குது டெஃபினட்டாக. இப்போ வந்து ஒரு கல்வியாளராக இருக்கார், அவங்க ரொம்ப பெனிஃபிட்டபுளாக இருக்கும். நான் ஒரு விவசாயியாக இருக்கேன், ரொம்ப நல்லாயிருக்கும். நான் ஒரு கோர்ட் ஃபார்ம் கேட் ஃபார்ம் இருக்கேன், ரொம்ப நல்லா இருக்கும். சேம்பர் சுவிட்ச் நல்லா இருக்கும். அதுக்கடுத்து ரிசல்ட் ஓரியன்டாக இருக்கேன், நான் ப்ரொமோட்டர்ஸாக இருக்கேன், நான் ஒரு இன்ஜினியர்ஸாக இருக்கேன், நான் ஒரு ரியல் எஸ்டேட் பண்ணுறேன், ரொம்ப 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 நல்லாயிருக்கும். அந்த பீரியடு ரொம்ப எதிர்பார்க்கக்கூடியதோட வெற்றி வாய்ப்பு அதிகமாக இருக்கும். சரி, நான் ஒரு டாக்டராக மருத்துவராக இருக்கேன், நல்ல ரிசல்ட் இருக்கும், நல்ல ரிசல்ட் இருக்கும். அதுக்கடுத்து இன்ஜினியர்ஸ் நல்ல ரிசல்ட் இருக்கும். நான் ஒரு ஆடிட்டிங்கில் இருக்கேன், ஆடிட்டிங்கில் இருக்கக்கூடிய புதனோட செவ்வாய் சேர்ற நல்ல வலுவான அமைப்பு இருக்கும். இராணுவத்துறையில் இருக்கிற, காவல்துறையில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் பெரிய அச்சீவ்மெண்ட்ஸ், ரிவார்ட்ஸ் கிடைக்க போகுது. பிரமாதமான பலன்களை பெற போகிறீங்க. இதெல்லாம் உறுதி. இந்த காலகட்டத்துக்கு உங்களுக்கு கிடைக்கலன்னா வேறு எப்போ கிடைக்கும்? இதுதான் கிடைக்கும். இதெல்லாம் வாய்ப்புகள் உண்டு. அதனால் இதெல்லாம் நம்ம எப்படிலாம் மேனேஜ் பண்ணுறது அப்படிங்கிறதுக்கு உங்களுடைய ரியலாக இருக்கக்கூடிய உங்களுடைய பர்த் சார்ட்டையும் இதோடு மிங்கிள் பண்ணும்போது இன்னும் ஆணித்தரமான ஒரு உத்தரவாதத்தை அந்த இடத்துல கொடுக்க முடியும் கொடுக்க முடியும். அதனால் இது பொதுவான பலன்கள். ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி நவம்பர் மாதம் பொது பலன் விருச்சிக ராசிக்கு ரொம்ப நல்லா இருக்கு, எந்த மாற்றமும் இல்லை. சரி, நீங்கள் கொடுக்கக்கூடிய ஒவ்வொரு இம்பார்ட்டன்ஸும் ரொம்ப நல்லா இருக்குது சார், ஆனால் எங்களுக்கு அந்த மாதிரியான நடக்கலையே அப்படின்னு கேட்கக்கூடியவர்களுக்கு தான், அந்த மாதிரி எங்களுக்கு கமெண்ட்ஸில் கொடுக்குறவங்களை தான் உங்களுடைய ரியல் சார்ட், உங்களுடைய பர்த் சார்ட்டையும் பார்த்துங்கன்னு சொல்கிறோம். அதர்வைஸ் வேறு இது நல்லா இருக்குது, நீங்கள் சொன்ன மாதிரி நடக்குது அப்படிங்கிறவங்களுக்கு நான் போய் மறுபடியும் நீங்கள் வந்து உங்களுடைய ஜாதகத்தை எடுத்துகிட்டு வாங்க பாருங்கன்னு சொல்ல மாட்டேன்.
இந்த கமெண்ட்ஸ் வர்றவங்க கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் பெட்டரான, இன்னும் கொஞ்சம் எனக்கு நிறைய ப்ரெடிக்ஷன் வேணும் சார் அப்படின்னு கேட்குறவங்க இதில் இவ்வளோ தான் ப்ரெடிக்ஷன் கொடுக்க முடியும். இன்னும் பெட்டராக கொடுக்கணுன்னா உங்களுடைய ஜனன ஜாதகத்தை பார்க்கணும். அந்த பெட்டராக கொடுத்து அந்த ஜனன ஜாதகத்தில் உங்களுக்கு கொடுத்துட்டோம்னா உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் மோர் எஃபர்ட்ஸு, மோர் ஸ்டஃப்னு ஸ்டஃப் கிடைக்கும். அதுதான் இன்னும் கொஞ்சம் தைரியமாக ஸ்டஃப்போடு இருப்பீங்க. அதனால் அதெல்லாம் நீங்கள் பார்த்துக்கிட்டால் நல்லா இருக்குங்கிறதையும் சொல்லி எல்லா விதமாக பக்கத்தில் இருக்கிற முருகன் ஆலயங்களுக்கு போங்க. முடிஞ்ச அளவுக்கு செவ்வாய்க்கிழமையில முருகபெருமானை வழிபடுங்க. ஏன்னா நீங்கள் செவ்வாயோட ராசி தான் விருச்சிக ராசி. அதிகபட்சம் உங்களுக்கு செவ்வாயை வழிபடுவது உங்களுக்கு இன்னும் பேராற்றல் கொடுக்கும், மன தைரியத்தை கொடுக்கும், ஆரோக்கியத்தை கொடுக்கும், நம்மளுக்கு இருக்கிற டென்ஷனை கம்மி பண்ணும். நமக்கு இருக்கக்கூடிய பேராற்றல்ங்கிறது பொதுவாக நம்ம எப்போ கோபத்தை குறைச்சிக்கிறோமோ அப்போ நம்ம வந்து ஞானி ஆயிடுறோம், அறிவாளி ஆயிடுறோம், ஆற்றல் மிகுதியாளராக ஆயிடுறோம். இதுதான் உண்மை. நிறைய பேர் என்ன பண்ணுறாங்க, தன்னை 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 தனக்குள்ளேயே அதிகமான தன்னை டென்ஷன் படுத்திக்கிறாங்க. அதனால what use அப்படின்னு கேட்டால் யாருக்குமே ஒன்றும் பதில் இல்லை. அவங்கள நான் உடலை வருத்திக்கிறாங்க, தேவையில்லைங்கிற. எது நடக்கணுமோ அது நல்லதாகவே நடக்கும், அது தேவையில்லை. நான் அடிக்கடி சொல்லுவேன், இது நடக்கணுங்கிறது கண்டிப்பாக நடந்துன்னா நீ ஒன்றுமே பண்ண முடியாது, நடந்தே தீரும். ஸோ அந்த ஒரு எண்ணோட்டத்துக்கு நீங்கள் எடுத்துகிட்டு இருந்தீங்கன்னா உங்களுக்கு பிரசன்ன வதனம் எல்லா விதமான இதுவும் சௌக்கியமாக இருக்கும். உங்கள்கிட்ட ப்ரெஷர் இருக்காது, ப்ரெஷர் இருக்காது, ஆனால் ப்ளஷர் மகிழ்ச்சியாக இருக்கலாம். அதில் இது ரெண்டுமே நீங்கள் செஞ்சிக்கும்பொழுது உங்களுக்கு ஆற்றல் மிகுதியினால் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய பெனிஃபிட் அதிகமாகங்கிறத சொல்லி விருச்சிக ராசி என்பவர்களுக்கு எல்லா விதமான இகப்பர சுகங்களை பெறத்துக்கான ஒரு வாய்ப்புகளாக அமையப்பெறுகிறது. அதனால் இன்வெஸ்ட் பண்ணுறதுல நீங்கள் கவனமாக கண்டிப்பாக இந்த காலகட்டத்தில் பிஸ்னஸ் எக்ஸ்பென்ஷன் அப்படின்னு சொல்லக்கூடிய இன்னும் மேம்படுத்தக்கூடிய வாய்ப்பு இருக்கிறவங்க தாராளமாக இந்த காலத்தில் மோர் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாம். இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதுனால ரிட்டர்ன்ஸ் அதிகமாகும், அந்த லாபத்துக்கு உத்தரவாதம் தரலாங்கிறதையும் சொல்லி தேவை இருக்கிறவங்க அவங்களுடைய உங்களுடைய ஒப்பிட்டு பார்க்க கொஞ்சம் லார்ஜ் இன்வெஸ்ட்மெண்ட்னு வச்சுங்களேன், லேக்ஸ் டுகெதர் க்ரோர் டுகெதர் நீங்கள் போடுறீங்கன்னா உங்களுடைய இந்த பலனோட சேர்ந்து உங்களுடைய ஜாதக பலனும் ஒத்து வந்தால் டிஃபரன்ஸ் உங்களுடைய ஏஜுக்கு தகுந்த மாதிரி தேர்ட்டி ஃபார்ட்டி சிக்ஸ்டி இப்படி போகக்கூடியவங்க அவங்களுக்கு என்னென்ன திசாபுக்திகள் இதையும் சேர்ந்து எப்போதுமே எல்லா இதுலேயுமே நீங்கள் உங்களை பார்த்துக்கிட்டு பண்ணக்கூடிய இந்த பொது பலன் உங்களுக்கு பெனிஃபிட்டபுளாக இருக்குங்கிறத சொல்லி விருச்சிக ராசி என்பவர்கள் அதிர்ஷ்டமான எண் ஒம்பது மூணு, அதிர்ஷ்டமான திசை தெற்கு தென்மேற்கு, அதிர்ஷ்டமான கடவுள் முருகபெருமான், அதிர்ஷ்டமான நிறம் சிகப்பு, அதிர்ஷ்டமான ரத்தினம் அப்படின்னு எடுத்திங்கன்னா கோரல் அப்படின்னு சொல்லக்கூடிய நல் பவழங்கள். இது ஏற்கனவே யூஸ் பண்ணீங்க அப்படின்னா தப்பு இல்லை, யூஸ் பண்ணலைன்னா ஃபஸ்ட் கிளாஸாக அந்த யூஸ் பண்ணுங்கள். கோல்ட்லேயும் போடலாம், சில்வர்லேயும் போடலாம். அது உங்களுக்கு எக்ஸ்ட்ரா பெனிஃபிட்டும் உங்களுடைய உடல் ரீதியாக இருக்கக்கூடிய வேஸ்ட்லாம் வெளிப்படுத்தும், உங்களுக்கு இருக்கிற பியூரிஃபை பண்ணும், உங்கள் பிளட்டை பியூரிஃபை பண்ணும். இதெல்லாம் நடக்குமா சார்னு கேட்டால் என்னை நேரடியாக நீங்கள் சந்திக்க வாய்ப்பு இருந்தால் நேரடியாக சந்திக்கலாம், அல்லது ஃபோனில் நீங்கள் என்கிட்ட கேட்டிங்கன்னா எல்லாத்துக்கும் உத்தரவாதத்தோட பதில் சொல்லப்படும், உத்தரவாதம் தரப்படும். உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் இது வந்து இந்த டேட்டில் இதெல்லாம் நடக்குங்கிற மாதிரியான எழுத்துப்பூர்வமாக விளக்கங்களோடு சேர்ந்த உங்களுக்கு அந்த ப்ரிடிக்ஷனை உறுதியிட்டு கொடுக்க முடியுங்கிற உத்தரவாதம் தருகிறோம். மீண்டும் சந்திப்போம். வாழ்த்துக்கள். நன்றி.
நேர்களே, இந்த Aadhi Andham டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ண பிறகு ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், பெல் பட்டனை மறக்காமல் அழுத்துங்க.